ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. S, Vijay prime time serial ஒரு பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அண்ட் அதுக்காக thanks சொல்லி ஒரு ஆக்டருமே வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன ஆக்டர் அண்ட் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் one of the top prime time சீரியலாக இருந்துட்டு வர எயிட் தேர்ட்டிக்கு ஸ்லாட்ல போயிட்டு இருக்க பாக்கியலட்சுமி சீரியல். நேற்றுக்கு தான் ஒரு அப்டேட் கொடுத்திருந்தேன், சூன் எண்ட் ஆக போகுது அப்படின்னு ஹீரோ சைட்ல இருந்து அப்டேட் வந்திருக்குன்னு. இன்னைக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க thank you சொல்லி. ஏன் இந்த thanks அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி விஜய் டிவியில் ஒரே சீசனாக லாங் ரன்னிங் சீரியலாக இருந்த, அதாவது அதிகமான எபிசோட்ஸை கிராஸ் பண்ண first serial Pandian store season one தான். அதுக்கு முன்னாடி Saravanan Meenakshi thousand nine hundred episode போயிருந்தாலும் அது வந்து மூணு சீரியல்ஸ், அதாவது மூணு சீசன்ஸும் சேர்த்து தான் அவ்வளோ கவுண்ட்ஸ் வந்துச்சு. ஒரே சீசனாக இவ்வளோ நம்பர் ஆஃப் எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது thousand three hundred and forty eight எபிசோடோட பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன் தான் அந்த ரெக்கார்டை கிரியேட் பண்ணாங்க. இப்போ அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காங்க பாக்யலட்சுமி சீரியல். எஸ், ஒரே சீசனாக லாங் நம்பர் ஆஃப், அதாவது ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் எபிசோட்ஸாக thousand three hundred and forty nine எபிசோட்ஸை இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக பாண்டியன் ஸ்டோர்ஸோடைய ரெக்கார்டை பாக்யலட்சுமி பிரேக் பண்ணியிருக்காங்க, சிங்கிள் சீசனில் thousand three hundred and forty nine episodes அப்படின்னு சொல்லி. இந்த விஷயத்த ரொம்பவே ஹாப்பியாக கோபி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஒரு வீடியோ மூலமாக. இன்னும் ஒரு ரெக்கார்டும் கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு, ஸோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் இருக்குது. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரியல. மேபி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டார்கெட்டாக வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் லாங் ரன்னிங்காக போன ரெண்டு சீரியலுமே வீனஸ் ப்ரொடக்ஷனில் தான் இருக்குது. இப்போ இந்த பிரேக் இந்த ரெக்கார்டையுமே வந்து இவங்களே பிரேக் பண்ணியிருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். ஸோ அந்த வீடியோ இங்கே நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணவங்க இங்கே பார்த்துக்கோங்க.
நண்பர்களே, கண்ணுங்களா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நல்வாழ்த்துக்கள், நல்லாசைகள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட் கணக்கு பார்த்தீங்களா? ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது. இதுக்கு முன்னாடி இது வந்து விஜய் டிவியில ஒரு புது ரெக்கார்டு, ஒரு புது சரித்திரம் கிரியேட் பண்ணியிருக்கு பாக்யலட்சுமி. இதுக்கு முன்னாடி பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் எபிசோட்ஸ். நான் என்னத்த சொல்றது, இதுக்கு எல்லாம் நீங்க தான் காரணம், நீங்க காட்டின அன்பு. Okay, thank you, thank you, thank you. இந்த சீரியலுக்கு இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆக்குனதுக்கு மிக்க நன்றி எல்லாத்துக்கும். பிளஸ் சேனல், எங்க டீம், எங்க குடும்பம், பாக்யலட்சுமி குடும்பத்துக்கு நீங்க காட்டின உங்க அன்பு பாசம் இன்னும் கொஞ்சம் தொடரணும். இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டி இருக்கு. ஓகே, ஒரு இன்னும் ஒரு புது ரெக்கார்டு கிரியேட் பண்ண வேண்டி இருக்கு. Okay, I love you all. Thank you again. Jai Hind.